ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு ஷார்ட்டாக Review பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சீனில் ஹாஸ்பிட்டலில் சரஸ்வதியை நினச்சி தமிழ் கவலைப்பட்டுட்ருக்காரு. இதுக்கப்புறம் என்னால் இங்கே இருக்க முடியாது, நான் போய் சரஸ்வதியை பார்க்கணும் அப்படின்னு கிளம்புறாரு. டாக்டர்ஸ்லாம் போகக்கூடாது, நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி வந்து நாங்கள் லாயர்கிட்ட பேசியிருக்கோம், இன்றைக்கி பெயில் எடுத்துடலாம், நான் கோர்ட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் தமிழ் நானும் கூட வரேன்னு கிளம்புறாரு. கோதையும் தமிழ் வருத்தமாக இருக்கிறத பார்த்து கார்த்தியை தமிழை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. கோர்ட்டுக்கு போனால் வக்கீல் வந்து சரஸ்வதிக்கு வந்து பெயில் கிடைக்கல, 15 நாள் ரிமாண்ட் பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரஸ்வதி வெளில வராங்க. தமிழ் வந்து சரஸ்வதி கிட்ட பேச போகிறாரு. தமிழ் வந்து சரஸ்வதி கிட்ட என்னால் தான் உனக்கு இந்த நிலமை, என்ன பழி வாங்கணும்னு தான் உன்னை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன்னு கோவமாக பேசுகிறாரு. சரஸ்வதி இந்த நேரத்தில் தான் நீங்கள் நிதானமாக இருந்து கொலை பண்ணது யாருன்னு கண்டுபிடிச்சி என்னை நிரூபித்து வெளில கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு தமிழ்கிட்ட சொல்கிறாங்க. அடுத்த சீனில் சரஸ்வதியை ரிமாண்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அடுத்த சீனில் கார்த்தியும் தமிழும் வந்து மந்திரியை மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அவர்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி ஹெல்ப் கேட்குறாங்க. மந்திரி என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த சீனில் வந்து கார்த்தியும் தமிழும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே இன்ஸ்பெக்டர் பார்த்து பேசுகிறாங்க. அவர் சரஸ்வதி தான் கொலை பண்ணாங்க, அதுக்கு எல்லா ஆதாரமும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கார்த்திக்கும் தமிழும் அவங்களுக்கு நடந்ததை பற்றி எல்லாம் சொல்கிறாங்க. அர்ஜுன் தான் வந்து என்னை ஆளை வச்சு அடித்தான், எங்கள் பிஸ்னஸ்லேயும் நிறையா குடைச்சல் கொடுத்துருக்காங்க, அவங்க மேலேயும் மேக்னாவோட மாமா மேலேயும் எங்களுக்கு டவுட் இருக்குது, அவங்கள கொன்னவங்களுக்கு உண்மையிலே தண்டனை கிடைக்கணும், சரஸ்வதி வந்து நிரபராதி அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே தமிழை அடித்த ரவுடிங்கெல்லாம் சரண்டர் ஆறேன் அப்படின்னு வந்திருக்காங்க. நாங்கள் யார் சொல்லியும் இவர் அடிக்கலை, எங்களுக்கு முன்பகை இருந்துச்சு, அதனால தான் நாங்கள் வந்து தமிழை அடித்தோம் அப்படின்ட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் இவங்களை பிடிச்சி உள்ளே போடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. கார்த்தி பாருங்கள் சார், இவ்வளோ நாள் இல்லாமல் இந்த டைம் வந்து கரெக்டாக இவங்க சரண்டர் ஆயிருக்காங்க, இதுலேருந்தே டவுட் வரலையா அப்படின்னு கார்த்திக் கேட்குறாரு. இன்ஸ்பெக்டர் இப்போ தான் நீங்கள் சொன்ன அர்ஜுன் மேலே எனக்கும் டவுட் வருது, இந்த டைம் பார்த்து இவங்க எப்படி கரெக்டாக வந்து சரண்டர் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் இந்த கேஸை வேற ஆங்கில் விசாரிக்கிறேன்னு சொல்கிறாரு. இன்றைக்கி எபிசோட் இப்படி தான் போச்சு. தமிழ் எப்படி உண்மையை நிரூபித்து சரஸ்வதி வெளில கொண்டுட்டு வராருன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.